அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இப்போது ஏழு ஐந்தில் உள்ள உரைநடை உலகம் வாழ்விக்கும் கல்வி அதான் பார்க்க போகிறோம். சரியாம்மா? போலாமா? இப்போ நம்ம நுழையும் முன் பாருங்க. உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. அவற்றுள் அழியாத செல்வம் என்னது? கல்வி செல்வம். நம்ம போன லெசன்லேயே பார்த்தோம் இல்லையா? பிற செல்வங்கள் எல்லாமே அனைத்தும் பிற செல்வங்கள் அனைத்துமே என்னது? அழியும் தன்மையுடையது. கல்வி கற்பதற்கு கால எல்லை இல்லை. நாம் எந்த வயது வரைக்கும்னாலும் நம்ம இறக்கு இறக்கக்கூடிய தருவாய் வரையிலும் கூட நம்ம கல்வியை கற்றுக்கொண்டே போகலாம் இல்லையா? அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. கல்வியின் இன்றியமையாமை, கற்க வேண்டிய நூல்கள், கற்கும் கால அளவு ஆகியவற்றை குறித்து அறிந்து கொள்வோம். நம்ம இப்போ அந்த லெசனில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப் என்ன நம்ம எவ்வளோ படிக்கலாம், எவ்வளோ என்ன என்னதெல்லாம் படிக்கலாம், எவ்வளோ காலம் படிக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். சரியா? கல்வி வந்து ஒரு ஒளி விளக்கு போன்றது. ஒரு ஒரு விளக்கு இருக்குது அப்படின்னா அது என்ன செய்யும்? அது தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன கொடுக்கும்? ஒளி கொடுக்கும். எந்த ஒரு கல்வி அதே மாதிரி ஒரு புத்தகம் அப்படின்னு நம்ம அதை படிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய அறியாமை அப்படின்ற ஒரு இருட்டை நீக்கி நமக்கு என்ன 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 கொடுக்கும்? அறிவுன்ற ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதான் கல்வி. ஒரே ஒருத்தர் கல்வி கற்றார் அப்படின்னு சொன்னால் அவரை சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் அவர் அதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அவர் பட் அவர் க அவர் கற்ற கல்விக்கு ஒரு பெருமை. சரியா? அவர் க மற்றவங்களுக்கு சொல்லித்தரல அப்படின்னா அவர் படித்த கல்வியால் அவருக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. கல்வி அப்படின்றதே மற்றவங்களுக்கு என்ன கொடுக்கணும்? ஒளி ஒளி கொடுக்கக்கூடிய விளக்கு மாதிரி தான் இருக்குது அப்படின்றதான் இந்த பாடத்தோட கருத்தே இதுதான். சரியா? அந்த பாடத்தோட கருத்து அதுதான். சரியா? ஒரு கல்வி எதுக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஒளி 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 வீசும் விளக்குக்கு நிகராக சொல்லியிருக்காங்க. சரியா? உலகத்தில் உள்ள உயிரினங்கள்லாம் மனித பிறவி தான் என்னது? தனித்தன்மை உடையது இல்லையா? ஏன்னா மனித பிறவிக்கு தான் எதிர்காலம் சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு வாழைக்கன்று நட்டு வைக்கிறாங்க, அது என்ன கொடுக்கும்? அந்த வாழைக்கன்று வளர்ந்தா எதிர்காலத்தில் பெருசாக ஒரு பெரிய வாழை மரமாகி என்ன கொடுக்கும்? வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு ஆகியவற்றை தரும் இல்லையா? அப்படி நம்ம வைக்கும்போதே சொல்லிடலாம். ஒரு கன்று வாழைக்கன்று நம்ம நட்டோம் அப்படின்னா இது எல்லாமே என்ன கொடுக்கும்? வாழை இலையும் கொடுக்கும், பூ, காய், கனி எல்லாம், அந்த தண்டு, நார் எல்லாமே கொடுக்குது இல்லையா? அப்போ நம்ம அது இது இதை வச்சா இதுதான் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அதுபோல் ஒரு மாடு, பசு மாடு வந்து ஒரு கன்று ஈன்றது அப்படின்னு சொன்னால் அது எதிர்காலத்தில் என்ன என்ன தரும்? அதுக்கு நமக்கு பால் தரும் அப்படின்னு நம்ம அதை பார்த்தோன்னே சொல்லிடுவோம் இல்லையா? என்ன ஒரு ஒரு க பசுமாடு ஒரு கன்று ஈன்றது அப்படின்னா அது ஒரு பெண் கன்று அப்படின்னா இது இது எதிர்காலத்தில் பெருசாக வந்து நமக்கு திரும்ப பால் தரும் அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மாக தெரியும் இல்லையா? ஆனால் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோயேன். அந்த குழந்தை பிறந்தோடனே பக்கத்தில் இருக்கவங்களாம் உடனே உனக்கு என்ன குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா கேட்பாங்க இல்லையா? அது அதை மட்டும் இல்லாமல் அப்படி சொல்லாமல் இந்த இந்த மாவட்ட கலெக்டர் பிறந்திருக்காரு, ஆ இந்த என்ஜினியர் பிறந்திருக்காரு, மகாத்மா காந்தி பிறந்திருக்காருன்னு பிறந்த உடனே சொல்ல முடியுமா நம்மளால? குழந்தையா ஆனா பெண்ணா அப்படிதான் நம்ம சொல்ல முடியும் இல்லையா? அது எதிர்காலத்துல என்னவா ஆகும், என்ன வரும் அப்படின்றது, என்னவா அந்த குழந்தை பிற்காலத்துல உருவாகி வரும்ன்றது நமக்கு சொல்லவே முடியாது. அதனாலதான் மனித பிறவி என்னது ஒரு அருமையான பிறவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் குழந்தை பிறக்குது அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் என்ன கேட்பாங்க? பிறந்ததுக்கு ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிதான் கேட்பாங்க இல்லையா? அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு மகாத்மா காந்தி பிறந்துட்டாரா, நேரு பிறந்துட்டாரா, இல்லை இந்திரா காந்தி அம்மா பிறந்திருக்காங்களா, ஜெயலலிதா பிறந்திருக்காங்களா, பெண் பிறந்தா அந்த மாதிரி கேட்பாங்களா யாராவது? பிறந்தோடனே அந்த மாதிரி அவங்க அப்படி ஆவாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? கிடையாது இல்லையா? பக்கத்துல இருக்கவங்க என்ன குழந்தைன்னு மட்டும் தான் கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த அம்மா இப்போதான் இந்த குழந்தை இன்னைக்கு இன்னைக்கு தான் பிறந்திருக்கு ஒரு குழந்தை அப்படி தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இப்போவே மகாத்மா காந்தி பிறந்துட்டாருன்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? இவர் தான் அவங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க போறாரு அப்படின்னு அப்போவே அவங்க அம்மா சொன்னாங்களா? கிடையாது இல்லையா? தெரியாது இல்லையா? அவங்க என்ன ஆவாங்க, அவங்களுக்கு என்ன புகழ் பெறுவாங்கன்றதெல்லாம் நம்ம குழந்தை பிறந்த உடனே எதுவுமே தெரியாது இல்லையா? எந்த குழந்தையுமே அது வளர்ற சூழ்நிலை அது நமக்கு முன்னாடியே சொல்ல முடியாது இல்லையா? உலகத்துல மிகவும் அருமையானது என்ன அப்படின்னு கேட்டா காலம்தான். மற்றவை எல்லாம் போனால் வரும், காலமும் நேரமும் போனால் வராது. ஒரு மேசை நாற்காலி போனால் வந்துடும். ஒரு சின்ன பொருள் ஏதாவது உடஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? புதுசாக வேற ஒரு பொருள் வாங்கிக்குவோம். ஆனால் காலமும் நேரமும் போனால் திரும்ப நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? ஒரு தேர்வு நேரத்தில் ஒரு பையன் நான்கு நாளாக வீணடிச்சிட்டான், போனது போனது தான். இனிமேல் அவன்கிட்ட நம்ம போய் திரும்ப எனக்கு இன்னும் இந்த நாலு நாள் எனக்கு டைம் எனக்கு இல்லை, நான் படிக்கவே இல்லை, இந்த பாடத்தை நான் திரும்ப படிக்கிறேன், எனக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்களா? த்ரீ ஹவர்ஸ் தான் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா அந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே முடிக்கல அப்படின்னா நம்ம திரும்ப நேரம் கேட்டால் கொடுப்பாங்களா? அதே நம்ம மூன்று மணி நேரம் நமக்கு திரும்ப கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? காலமறிதல் கல்வி அப்படின்ற அதிகாரத்தில் கூட யார் சொல்லியிருக்காங்க? இதை தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். சரியா? காலம் நேரமும் போனால் வராது, அந்தந்த நேரத்தில் நம்ம அதை பயன்படுத்தினாதான் உண்டு இல்லையா? காலத்தை நம்ம என்ன செய்யணும்? அந் அந்த நேரத்துக்கு நம்ம என்ன என்ன செய்யணுமோ அந்த நேரத்தை கரெக்டாக பயன்படுத்தணும். நம்மளால் அதை தவறிட்டோம் அப்படின்னா திரும்ப நமக்கு அது கிடைக்காது. சரியா? இந்த உலகத்துல எல்லா செல்வமும் மறைஞ்சிடும். இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு ஒருத்தர் போறாரு, ஒரு இருபது இருபத்தஞ்சு ஆண்டு அவருக்கு முன்னாடியே ஒரு இடத்துல இருக்காருன்னா போயிட்டு வர்றாரு. வந்தோடனே வந்து கேட்குறாரு, இங்கே ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சே, எங்க அது அப்படின்னு கேட்குறாரு. அப்ப என்ன சொல்லுவாங்க? ஒரு புயல் காற்று வந்துச்சு, அப்ப அது அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒரு பெரிய கட்டடம் இருந்ததே, அது எங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த கட்டடம் என்னாச்சு? மழை பெஞ்சு இடி இடி விழுந்து அந்த தரைமட்டமா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவர் போறாரு, அந்த போறாரு. அவர் வந்து போன போன தடவை நான் வந்தப்போ ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சிருக்கேன்னு சொன்னாரே, என்ன பண்ணாரு இப்போ அப்படின்னா எல்லாம் செலவாயிடுச்சு, அவர்கிட்ட எதுவுமே இப்போ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மரம், பணம், கட்டடம் இந்த மாதிரி ஒரு பொருள், சொத்து எல்லாமே என்ன செய்யக்கூடியது? அழியக்கூடியது. ஆனா நாம படிக்கிற கல்வி எப்பயுமே என்ன ஆகாது. அங்க போறாரு அவர், நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்தோம், அப்ப அவர் என்ன பண்ணாரு?
பட்டம் பிஏ பட்டம் பெற்றிருந்தார், இப்போ என்ன என்ன ஆயிருக்காரு அப்படின்னு கேட்டால் அவர் இப்போ எம்ஏ முடிச்சிட்டாரு, எம்ஃபில் பண்ணிட்டாரு, டாக்டரேட் படிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அவர்கிட்ட இருந்து பட்டங்களை யாரும் அவ அவரை விட்டு போயிடுச்சு, திருடிட்டு போயிட்டாங்க, அவர் படித்ததெல்லாம் அவரை விட்டு போயிடுச்சுன்னு யாருமே என்ன சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கல்வி வந்து அழியாத செல்வம். சரியா? இதுதான் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. மற்ற செல்வங்கள் எல்லாமே அழிந்து போயிடும், கல்வி செல்வம் ஒன்று தான் அழிந்து அழியக்கூடிய செல்வம் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி வந்து என்ன ஏதோ சொல்லியிருக்காங்க, கல்வி ஒரு ஒளி ஒளி விளக்கு. அதாவது அது இருக்கும் இடத்தை எப்படி வச்சுக்கும், ஒளிமயமாக ஆக்கும். அதோட குறிப்பு அப்படி என்ன அப்படின்னு கேட்டால், ஒருவன் கற்றுவிட்டால் அவர் பெற்ற கற்ற கல்வி வந்து பலருக்கும் கொடுக்க வேண்டும். அப்படி பலருக்கும் ஒளி தருவது தான் கல்வி. கல்வி இல்லாத நாடு எப்படி இருக்குமா, விளக்கு இல்லாத வீடு மாதிரி இருக்குமா. விளக்கு இல்லாத வீட்டில் யாராவது குடியிருப்போமா? நம்ம கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லைனாலும் நம்மளால இருக்க முடியுதா? வீட்டுக்குள்ளார இருட்டில் இருப்ப இருக்க முடியுமா நம்மளால? இந்த என்ன புயல் வந்துச்சு, புயல் வந்தப்போ நமக்கு அந்த புயல் வந்தப்போ ஒரு நாலு நாலஞ்சு நாள் நம்ம கரண்ட்டு இல்லாமல் கஷ்டப்பட்டோம் இல்லையா நைட்லாம். அப்போது நம்மளால் இருக்க முடியுதா நம்ம வீட்டுக்குள்ளார? பகல் வந்த பிறகு தான் நம்ம நிம்மதியாக இருந்தோம் இல்லையா? அந் அந்த மாதிரி கல்வி இல்லாத வீடு எப்படி இருக்கும், இருட்டாக இருக்கும். கல்வி அறிவு இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தை யாருமே மதிக்க மாட்டாங்க. கல்வி இல்லாத குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டாங்க. கல்வி எப்படிப்பட்டது, ஒரு ஒளி விளக்கு போன்றது. சரியா? கல்வி இல்லாத வீடு எப்படி இருக்கும், இது போல தான் இருட்டாக இருக்கும். இந்த வீடை பார்த்தாலே நம்ம பயமாக இருக்கா இல்லையா? யாராவது போகுமா தனியாக அந்த வீட்டுக்கு? இல்லை அந்த வீட்டில் தான் நம்ம தங்கி இருக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால தான் கல்வி என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஒளி விளக்குக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்க. சரியா? கற்றவரும் கல்லாதவரும். அதில் பாருங்க, கல்வி அறிவு இல்லாதவர்களை திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அவரை மாதிரி யாருமே குறை சொல்ல முடியாது. எப்படி சொல்றாரு அவர்? விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அணையர் அப்படின்னு என்னது? கல்வி கற்காதவங்கள விலங்கோடு, ஐந்தறிவு உள்ள விலங்கோடு சொல்றாரு. மக்கள் இடத்துல அவர் சேர்த்துக்கல, மனிதராகவே அவர் நினைக்கல. கல்வி அறிவு இல்லாதவங்கள விலங்கோடு தான் அவர் சேர்த்தாரு. விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்னும் திருக்குறளில் கல்வி அறிவு இல்லாதவர்களை விலங்கு என்று சொல் சொல்றார். ஏன் விலங்குன்னு சொன்னாரு? அது சொன்னா கேட்காது. மாடு இப்போ ஒரு தெருவில் ஒன்று வருதுன்னு வச்சுக்கோயேன், அந்த மாடை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் என் பின்னாலே வா அப்படின்னு சொன்னால் அது வருமா? அதுக்கு வர தெரியுமா? நம்ம சொல்கிறது அதுக்கு புரியுமா? புரியாது இல்லையா? ஆனால் நம்ம கையில் ஒரு பச்சை புல்லை வச்சுட்டு அதை காட்டிகிட்டே போனோம்னா என்ன செய்யும்? நம்ம பின்னாடியே வரும் இல்லையா? ஏன்னா அதுக்கு அதுக்கு அந்த உணவு தேவை, அதனால அது நம்ம பின்னாடியே வரும் அது இல்லையா? அது போல் அது தானாக செய்யாது, நம்ம செய்ய வைக்கணும். இப்போ நம்ம பச்சை புல்லை கையில் வச்சுட்டு நம்ம வா வான்னு கூப்பிட்டே போனோம்னா நம்ம பின்னாடி அது வரும். சும்மா நான் நீ நான் அந்த வீட்டுக்கு போகிறேன் வா என் பின்னாடின்னு சொன்னால் எந்த மாடும் வராது, அதுக்கு தெரியாது இல்லையா? ஒரு பசுமாடு இருக்குன்னா அது ஒரு அது ஒரு பொருளை உருட்டணும் அப்படின்னா அது தானாக போய் உருட்டாது. ஒரு பொருளை அதுவாக போய் உடைக்காது. அது என்ன செய்யும்? போய் முட்டணும், ஒரு ஆளை முட்டணுன்னாலும் தானாக போய் முட்டாது. இது எல்லாமே கெட்ட செயல்கள் இல்லையா? இவ்வளவும் செஞ்சும் அந்த பசுமாடு பால் கொடுக்குது அப்படின்னா அது நல்ல காரியம் இல்லையா?
அதை தானாக அந்த பால் என்ன செய்யாது, தானாக கொடுக்காது. என்ன பண்ணுவோம் நம்ம? இப்போ நம்ம சொம்ப பா சொம்ப காணுமே அப்படி கேட்டால் சொம்பு அதுவாக வருமா? நாம தான் என்ன செய்யணும், அந்த செயலை செய்யணும். அது போல தான் நல்ல செயலை மனிதர் வந்து தானாக செய்யணும். வ இன்னொருவர் வந்து சொல்கிற வரைக்கும் காத்திருக்கக்கூடாது அப்படின்றத நன்றின் பால் உய்ப்பதறிவு அப்படின்ற திருக்குறளில் வள்ளுவர் சொல்லியிருக்கார். சரியா? அந்த அந்த அறிவு வேணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை? கல்வி. படித்தாதான் நம்மளால் நம்ம செயலை நல்ல செயலை நாமளாவே செய்ய முடியும் இல்லையா? அப்போ நமக்கு என்ன தேவை? கல்வி தான் தேவை. சரியா? கல்வியும் பள்ளியும். நம்ம இப்போது எங்கே நம்ம க கல்வி நம்ம எங்கே நம்ம பெறுவோம்? கல்வி கற்பதற்கு எங்கே போகிறோம்? பள்ளிக்கூடங்களுக்கு தான் அனுப்புகிறோம் இல்லையா? கல்வி கற்பதற்காகவே குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகிறோம். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்களால இளம் பிள்ளைகளை நல்ல குடிமக்களாக உருவாக்க முடியும். மாணவர்களை எத்தனையோ பேர் அந்த மாதிரி இப்போ உங்கள் கிளாஸ்லேயே இப்போ இருக்கீங்க, நீங்கள் பின்னாடி யாரெல்லாம் என்ன ஆவீங்கன்னா ஒவ்வொருத்தரும் சொல்லுவீங்க, நான் டாக்டர் ஆவேன், நான் இன்ஜினியர் ஆவேன், நான் போலீஸ் ஆவேன் அப்படி சொல்கிறீங்க இல்லையா? அப்போது எல்லாரையும் யார் உருவாக்குறாங்க? ஒரு ஆசிரியர் உருவாக்குறாங்க. நீங்கள் எல்லாம் என்ன என்ன செய்தால் தான் உங்களால் அது அப்படி ஆக முடியும்? படித்தாதான் ஆக முடியும் இல்லையா? சின்ன கிளாஸ்லேருந்து நீங்கள் எப்படி படிச்சுட்டே போகணும், உங்களுடைய எய்ம் அதை வச்சுக்கணும். நம்ம இந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னா அதுக்கு த தேவையான அந்த நூல் அறிவு எல்லாமே உனக்கு கிடைக்கணும் இல்லையா? அதனால தான் ஒரு ஒரு ஸ்கூல் என்ன சொல்லுவாங்களாம், ஒரு கோவில் மாதிரி வச்சிருந்தார் பாரதியார். சரியா? பள்ளித்தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்றார் பாரதியார். அப்படி ஏன் சொன்னார் அப்படின்னு கேட்டால், கல்விக்கூடங்களில் தான் குழந்தைகளோட எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுது. மாணவர்கள் எல்லோரும் எதிர்காலத்திலே மேதையாக இருக்கணும் அப்படின்னா இப்போ அவங்க ஸ்கூலுக்கு போனாங்கன்னா தான் அவங்களால அது முடியும். இந்த உலகமே போற்றக்கூடிய அறிஞர்களாக ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவை என்னது? கல்வி. அந்த கல்வி தரக்கூடிய பள்ளிக்கூடங்களை நான் வந்து கோயிலாக கருதுறேன் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கார். சரியா? ஒரு ஆசிரியர் வந்து எல்லா மாணவர்களுக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களெல்லாம் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புன்னு படிச்சுட்டு வெற்றி பெற்று போயிட்டே இருக்காங்க இல்லையா? பிறகு அந்த அந்த ஆசிரியர் என்ன செய்வார்? அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து கூறி, நீங்கள் மேலே நல்லா படிங்க, கல்லூரியில் நல்லா பேர் வாங்குங்க, நம்ம ஸ்கூலுக்கும் நல்ல பேர் வாங்கி கொடுங்க, நீ எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறேன்னு கேட் கேட்டு உனக்கு உனக்கு அட்மிஷன் போடும்போதே உனக்கு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீ நல்லா படிச்சின்னா உன்னைய சொல்கிறப்ப அவன் அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து வந்தான்ப்பா, நல்லா படி நல்லா சொல்கிறான்ப்பா, நல்லா படிக்கிறான்ப்பா, நல்லா ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருவான், இவனை நாங்கள் நல்லா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அந்த காலேஜில் உள்ள டீச்சர்ஸ்லாம் அவனை என்கரேஜ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அது அதை விட்டுட்டு ப்ளஸ் டூ முடிச்சு போகிற பையனை கூப்பிட்டு, நீ நான் உனக்கு இவ்வளோ இவ்வளோ நாள் சொல்லிக் கொடுத்தேன்ல, அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு போ அப்படியே சொல்லுவாங்க. எந்த ஆசிரியராக அப்படி சொல்லுவாங்களா? திருப்பி கேட்பாங்களா? நான் உனக்கு சொல்லி தந்ததெல்லாம் நீ எனக்கு திரும்ப கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்களா? கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டா நான் அடுத்து வரவங்களுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன் அப்படியே கேட்பாங்க. நான் சொல்லிக் கொடுத்த கல்வியெல்லாம் திருப்பி கொடு அப்படின்னு கேட்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா கல்வியானது கொடுக்க கொடுக்க வளரும். பணம் வந்து என்ன செய்யும்? கொடுக்க கொடுக்க குறையும் இல்லையா? ஆனால் கல்வியானது திரும்ப திரும்ப சொல்லித்தர சொல்லித்தர அவங்களுக்கும் அறிவு பெருகிக்கிட்டே போகும். அடுத்தடுத்து வர்ற மாணவர்களுக்கு அந்த டீச்சர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க இல்லையா? யாரும் வந்து ஸ்கூல் முடிச்சு போகிறவங்க கிட்ட நீ படித்ததெல்லாம் என்கிட்ட திருப்பி கொடுத்துருப்போம்னு சொல்லி கேட்க மாட்டாங்க இல்லையாம்மா? கற்க கசடற. இது பாருங்க, படிக்க வேண்டிய நூல்களையும் நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். சிலர் பத்து புத்தகங்கள் எழுதுறாங்க, சிலர் ஐம்பது புத்தகங்கள் எழுதுறாங்க. ஆனால் திருவள்ளுவர் வந்து வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு நூல் தான் எழுதியிருக்காருன்னா அவர் எவ்வளவு சிந்திச்சு சிந்திச்சு எழுதியிருப்பார் பாருங்க. அந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் பாக்கள் எழுதுற வரைக்கும் அவருக்கு என் எப்படிப்பட்ட சிந்தனைகள் அவருக்கு இருந்தால் இப்போ வரைக்கும் அவரை நாம பேசுகிறோம் இல்லையா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் அவருடைய எழுத்து, அந்த நூல்கள் வந்து நூல் அழியாமல் அவருடைய எழுத்துக்கள் வந்து எல்லாராலையும் போற்றப்படுது. எல்லா உலக மக்கள் எல்லாருமே அவருடைய அந்த இரண்டு வரி கவிதையாக இருக்கக்கூடிய திருக்குறளை எல்லாருமே போற்றுறாங்க இல்லையா? அதில் உள்ள நம்ம ஒரு மனிதன் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது அப்படின்ற கருத்துக்கள் எல்லாமே அடங்கியது தான் இந்த திருக்குறள் நூல் இல்லையா? அப் அது மாதிரி சில நூல்களை பற்றி நம்ம சிந்தனை செய்யவே வேணாம். படித்தோடனே நமக்கு என்ன செஞ்சிடும்? புரிஞ்சிடும். சில நூல்களை படிச்சு விட்டு அதை அதை நம்ம என்ன செய்யணுமா? ஆழமாக சிந்திக்கணும். அப்போ தான் நமக்கு அது என்ன செய்யும்? புரியும். பூமியில விளையக்கூடிய பூமியில விளையக்கூடிய கா காய்கறிகள்லாம் இருக்கு பாரு, அதெல்லாம் எங் எப்படி இருக்கும்? பூமிக்கு மேலே இருக்கும். கிழங்கு வகைகள்லாம் என்ன செய்யும்? பூமிக்கு கீழே இருக்கும் இல்லையா? அதை தோண்டி எடுத்து தான் நாம் உணவை உணவை நம்ம உணவுப் பொருளாக பயன்படுத்துவோம் இல்லையாம்மா? மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம என்ன செய்வோம்? கிழங்கு வகைகள்லாம் தோண்டி எடுப்போம். அதுபோல தான் நம்ம படிக்க வேண்டியது வந்து சில நூல்களை மேலோட்டமாக படித்தாலே போதும், மேலே உள்ள காய்கறிகள் கிடைக்கிற மாதிரி. மண்ணுக்கடியில் இருக்கிறத நம்ம எப்படி தோண்டி எடுக்கிறோமோ அது போல் சில நூல்களை ஆழ்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர். சரியா? அந்த மாதிரி நம்ம மிகவும் சிந்தித்து படித்தாதான் அந்த பொருட்களை நம்ம அந்த அது அந்த கருத்து அந்த கருத்துக்களை நம்மளால் உணர முடியும். சில பொருள் சில நூல்களை நம்ம சிந்தனை செய்யவே வேணாம், படித்தோடனே நமக்கு அது புரிஞ்சிரும். சில நூல்களை படிச்சுட்டு ரொம்ப ஆழமாக சிந்திக்கணும், அப்போ தான் அதோடைய பொருள் நமக்கு விளங்கும். எப்படி அப்படின்னு கேட்டால், பூமியில் விளையக்கூடிய காய்கறிகள் எப்படி மேலோட்டமாக இருக்கிறதெல்லாம் கத்திரிக்காய் அந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் மிளகாயெல்லாம் எங்கே இருக்கும்? செடிக்கு மேலே இருக்கும் இல்லையா? நம்ம அதை பறித்து பயன்படுத்துவோம். செடி கொடிகளில் கிடைக்கக்கூடிய காய்கள் இதெல்லாம். மண்ணுக்கு அடியில் எது இருக்கும்? இந்த பீட்ரூட் கேரட்லாம் எப்படி இருக்கும்? மண்ணுக்கடியில் இருக்கும் இல்லையா? உருளைக்கிழங்கு, அந்த முள்ளங்கி, கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து மண்ணுக்கடியில் இருக்கும். அதை நம்ம தோண்டி எடுத்து உணவுப் பொருளை பயன்படுத்துகிறோம். அதுபோல் சில புத்தகங்களை நம்ம எப்படி மீண்டும் மீண்டும் படிக்கணும், ஆழ்ந்து படிக்கணும். அப்படி படித்தோன்னா தான் அதை அதோடைய பொருள் நமக்கு விளங்கும். அப்போ தான் நம்ம அதை நம்மளோட வாழ்க்கை நடைமுறைக்கு அதை கொண்டு வரையும் முடியும் அந்த கருத்தை இல்லையா?
இந்த மாதிரி புத்தகங்களை நாம் தேடி தேடி படிக்கணும், ஆராயணும். மொதல் ஆராயணும், நம்ம எந்த என்ன மாதிரி நூல்களை படிக்கணும்னு ஆராயணும். அதை அந்த அந்த நூல் நூல்படி நம்ம நடக்கணும். சரியா? அதில் உள்ள கருத்துக்கள் படி நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அதுதான் நமக்கு நம்ம படித்ததோட பயன் அதுதான். சரியா? எந்த நூலை நம்ம படித்தாலும் அதில் உள்ள கருத்துக்களை நாம் வாழ்க்கையில் என்ன செய்யணும், அதை பின்பற்றி நடந்து உயர்வடையணும் அப்படின்றதான் இந்த பாடத்தோட கருத்து உங்களுக்கு. சரியா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இது அந்த கல்வி அதிகாரத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க இல்லையா? கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம என்ன எப்படிப்பட்ட நூல்களை படிக்கணுமோ அதை நம்ம படித்து அந்த அந்த கருத்துக்கள் படி நின்று நாம் வாழணும் அப்படின்றதான் இந்த பாடத்தோட கருத்து. இந்த பாட க குறளோட கருத்து தான் இந்த பாடமும் அதை தான் நமக்கு சொல்லியிருக்கு. சரியாம்மா? இப்போது நூல்வெளி பார்க்கலாம். திருக்குறள் வகுப்புகள். இவர் யாருமா? திருக்குறளார் வி முனுசாமி. இவர் தான் நமக்கு இந்த பாடலை பாடப்பகுதியை நமக்கு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் தான் இந்த திருக்குறளார் வி முனுசாமி முனிசாமி. நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர் இவர். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். உலக பொதுமறை திருக்குறளுக்கு உரை விளக்கம் என்பது இவருடைய நூல் பெரும் புகழ் பெற்றது. இவர் எழுதினது திருக்குறள் உரை விளக்கம். உலக பொதுமறைக்கு ஒரு விளக்க விளக்க நூலாக இவர் எழுதியிருக்கார். அதை வந்து ரொம்ப இவருக்கு சிறப்பு கொடுத்தது. இந்த கட்டுரை வந்து சிந்தனை களஞ்சியம் அப்படின்ற இவரோட நூல்ல இருந்து தான் நமக்கு பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. சரியா? சிந்தனை களஞ்சியம் அப்படின்ற நூல்ல இருந்து தான் நம்மளுடைய பாடப்பகுதி நமக்கு வந்திருக்கு. சரியா? இப்போ நம்ம பாடம் என்னது? அழியா செல்வம். இது எதை பற்றி இருக்குன்னு வாழ்விக்கும் கல்வி இல்லையா? அழியாத செல்வம் கல்வியை பற்றின வாழ்விக்கும் கல்வி தான் நம்முடைய உரைநடை பகுதியாக வந்திருக்கு. இந்த எழுதினவர் வி முனிசாமி. இவர் திருக்குறளார். இவர் திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர்ந்து சொற்பொழிவுகள் நடத்தியும் தான் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் தான் இவர். சரியா? இவர் எழுதிய நூல்கள் என்னது? வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை அப்படின்ற நூல்கள் தான் இவர் எழுதியிருக்காரு. இவர் எழுதின ஒரு கட்டுரையில தான் இந்த சிந்தனை களஞ்சியம் அப்படின்றது கட்டுரையிலேருந்து தான் நமக்கு பாடப்பகுதி வந்திருக்கு. சரியாம்மா? உங்களுக்கு இதில் ஏதாவது புரியாமல் இருக்கா? சந்தேகம் இருந்தால் நீங்கள் இதை கேட்கலாம். சரியா? நன்றி.